ஒன்றும் இல்லாய்மை எல்லாம் இருக்கிறதாய் அழைத்தவருடைய நாமத்தை உயர்த்தவும் ஒருமனமாய் மகிமைப்படுத்த வந்த உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பாய் ஆமென் அழைக்கிறேன். எல்லாரும் சுகமாய் இருக்கிறீங்க. ஆண்டவர் சுகமாய் நடத்தி வருகிறார் என்று தண்ணீர்கள் மேல் கடக்க பண்ணும் தேவன் என்று நான்காவது பாகத்தில், ஐந்தாவது பாகத்தில் மனுஷர்கள் மத்தியில் எங்களை கடக்க பண்ணும் தேவன். ஆமென். மனுஷர்கள் மத்தியில் ஆமென் கடந்து போகிறது எளிதான காரியம் இல்லை. ஆமென் தண்ணீர்கள் மத்தியில நாம் நம்முடைய சூழ்நிலைக்கு பலத்துக்கு ஏற்ற பகுத்தறிவோடு கடந்து போகிறோம். ஆனால் மனுஷர்கள் மத்தியில் எவ்வளவு பகுத்தறிவோடு நாம் போனாலும் சில நேரங்களில் அவன் வேதம் சொல்லுகிறது, அவன் மனுஷனுடைய இருதயத்தை அறிவதற்கு மிகவும் கடினம் என்று. அவன் எந்த மனுஷனும் மாயை என்று மாறுகிறவன், அவன் மறக்கிறவன், மறந்து போகிறவன், பிரிகிறவன், ஒளிகிறவன், அழுகிறவன், நிலைநிற்பு இல்லாதவன். அவன் இருந்து அவன் பேசும்போதே நம்மை இருத்த பார்க்கிறவர்களும் அழிக்க பார்க்கிறவர்களும் கொல்ல பார்க்கிறவர்களும் விழுங்க பார்க்கிறவர்களும் நாசம் நடப்பிக்கிறவர்களுமாய் இருக்கிறார்கள் என்று. ஆமாம், கிருபையா நாம் எந்த மனுஷர்கள் மத்தியில் ஆண்டவர் நம்மை கடந்து போக பண்ணுவார் ஆமென் என்பதை குறித்து சிந்திப்போம். சங்கீதம் 37:7 சொல்லுகிறது, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாது. அப்போ ரெண்டு விதமான மனுஷர்களை இந்த வேதத்தில் நாம் பார்க்கிறோம். காரிய சித்தி உள்ளவன் மேல் அவன் தீவினைகளை செய்ய பார்க்கிற மனுஷன் மேலும் நீ எரிச்சலாகாது. அப்போ இந்த எரிச்சல் சுபாவத்திலிருந்தும் ஒருவன் வளருகிறதை பார்க்கும்போது, ஒருவன் முன்னேறுகிறதை பார்க்கும்போது அவன் அவனுக்கு தோள் கொடுக்கவும் அவனை வளர்த்தவும் கூடுமான மட்டும் அவனை வளர்த்தவும் அவனை முன்னேறுவதற்கு நம்மால் உதவி செய்ய முடியாமல் இருந்தால் அவனுடைய வளர்ச்சியை குறித்து எரிச்சல் பட்டு அவன் வளர்ச்சியை கண்டு வளர விடாமல் தடுக்க பார்க்க வேண்டாம், தடை பண்ண பார்க்க வேண்டாம். இயேசுவானவர் நடந்து வருகிறதை கண்டபோது பர்த்திமு குருடன் என்கிறதான அவன் ஒரு மனுஷன் வழியருகே இருந்து அனுதினமும் பிச்சை கேட்டு மனுஷனுடைய உதவியை நாடி மனுஷர்கள் கொடுக்கிற ஆமென் சிறிய சிறிய நன்மையை கொண்டு வாழ்க்கை நடத்தி வருகிற மனுஷனுடைய விருப்பம், எப்படியாகிலும் நான் சுகமடைய வேண்டும், நான் நலன் பெற வேண்டும், என் நலிந்த மெலிந்த எல்லாருக்கும் முன்பாய் என்றும் அவமானப்படுத்தப்படுகிறதும் ஆமென் என் பெற்றோர்களையும் என் உடன் பிறந்தவர்களையும் பார்க்க முடியாத என் அவல நிலை மாற வேண்டும் என்று இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறான். முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் அவனை அதட்டுகிறாங்க, அவனை நெருக்குகிறாங்க, அவனை ஒடுக்குகிறாங்க. அவன் சிந்தையும் நினைவுகளையும் கூப்பிடுதலையும் கேட்கக்கூடாதபடியும் அவன் கேட்க மாட்டார் என்றும் அவன் கூப்பிடாதபடியும் அவனுக்கு குரல் கொடுக்க தேவன் விருப்பமுள்ளவராய் இருக்கிறார் என்பதை அறியாமலும் இவன் கூப்பிடாமல் இருக்கத்தக்கதாய் இவனை அடிச்சு அமர்த்துகிறாங்க. இதுதான் நம்முடைய முன்னடப்பாரும் பின்னடப்பாரும். பல நேரங்களிலும் தேவன் பதிலளிக்க, தேவன் கருணை காட்ட, தேவன் தயவு பாராட்ட வரும்போது அந்த நேரங்களில் அவன் விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டியவர்கள், தேவனிடத்தில் ஜெயத்தை காண வேண்டியவர்கள், தேவனுடைய கரத்தின் செயல்களை அனுபவிக்க வேண்டியவர்கள் நோக்கி கூப்பிடும்போது இவ்வண்ணமாய் அமர்த்துகிற அனுபவம், அதட்டுகிற அனுபவம், ஒடுக்குகிற அனுபவம், நெருக்குகிற அனுபவம் அவன் விலகத்தக்கதாய் பண்ணுகிறவர். ஒடுக்குகிறாங்க, ஆமென் தட்டுகிறாங்க, ஒதுக்குகிறாங்க. ஆமென் நிச்சயமாய் இவர்கள் கையிலிருந்து இஸ்ரவேல் ஜனத்தை யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். கீழே வாசிக்கும் போது ஆமென் ஜனங்களை அவர்கள் உபத்திரவப்படுத்தினாங்க, ஒடுக்குனாங்க, நெருக்குனாங்க, அவர்கள் வேலை பளுவை கொடுத்தாங்க. தேவனை ஆராதிக்க போகிறோம், ஆமென் நாங்கள் தேவனிடமாய் சேரப்போகிறோம், தேவனை துதிக்க போகிறோம். கேட்ட உடனே அவர்களுக்கு அலர்ஜி. ஆமென் கேட்ட உடனே அவர்கள் கடினமாய் நடத்தினாங்க, ஆளோட்டிகளை நிமித்தம் நெருக்குகிறாங்க. இதே போலதான் சில ஆளோட்டிகளை நிமித்தம் ஆமென் அவர்களால் நெருக்க முடியாத போது கூலி கொடுத்து ஆமென் செய்தார்கள். பிலேயாமுக்கும் இதுபோலதான் பாலாக்கு கூலி கொடுத்து செய்தான். இவைகள் நடுவிலையும் மனுஷர்கள் மத்தியிலும் நம்மை கடக்க பண்ணுகிற தேவன் ஆமென் இவர்கள் செய்கிற எல்லா செயல்களுக்கும் எல்லா ஆமென் இவர்கள் மனப்பான்மைகளிலிருந்து தேவன் தம் ஜனத்தை, இஸ்ரவேல் ஜனத்தை ஆமென் கடக்க பண்ணின தேவன், இஸ்ரவேல் ஜனத்தை வெளியாக்கின தேவன், இஸ்ரவேல் ஜனத்தின் சிறையிருப்பை மாற்றினவர், இஸ்ரவேல் ஜனத்தின் ஒடுக்கத்தை விலக்கினவர், இஸ்ரவேல் ஜனத்தின் அவன் உபத்திரவத்தை கண்ணோக்கினவர், கண்டவர், கவனித்தவர், கண்ணோக்கமாய் இருந்தவர். அவன் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார், கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஆமென் உங்களை கவனித்து பார்க்கிறார். அவர் உங்களை விடுதலையாக்கவும் அவர்கள் கையிலிருந்து தப்புவிக்கவும் உங்களுக்கு நலமும் விசாலமுமான தேசத்தில் கூட்டிச் சேர்க்கவும் உங்களை வளர்த்தவும் உங்களை உயர்த்தவும் உங்களை மேன்மையாக்கவும் உங்களை பெருக பண்ணவும் உங்களை செழித்தோங்க பண்ண விரும்புகிற நல்ல தேவனுடைய மகிமை உங்கள் ஒவ்வொரு பேர் மேலும் இறங்கி வருகிறது. வார்த்தை வசனத்தை அனுப்பி விடுவிக்கிறவர், கேட்கிற வார்த்தை வசனங்கள் உங்களுக்குள் விடுதலையாய் இறங்கி வருகிறது. நீங்கள் எந்த நிலையில் மனுஷர்களால் கடக்கப்பட, ஆமென், கடந்து வெளியே வர முடியாமல், ஆமென், கடக்க பண்ண முடியாமல் நீங்கள் நெருக்கப்படுகிறீர்களோ, அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்களோ, உங்கள் வளர்ச்சி குண்டி போயிருக்கிறதோ, ஆமென், உங்களுடைய வளர்ச்சி தடுக்கப்பட்டிருக்கிறதோ, அந்த தடைக்கல்லை அவர் உடைத்தெறிகிறார். அந்த தடைக்கல்லை அவர் தகர்த்து போடுகிறவர். உங்களுக்காய் அவர் முன் செல்லுகிறார். மாத்திரமல்ல, ஆலயத்தில் வந்த அன்னாள், 1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1 முதல் ஆமென் ஸ்தோத்திரம் 10 வசனம் வரை, 10 முதல் 18 வரை நாம் பார்க்கும்போது, 15 முதல் 18 வரை கவனிக்கும் போது வந்து புலம்புகிறார், ஜெபிக்கிறார். ஆலயத்துல கூட ஜெபிக்க இவளுக்கு ஃப்ரீடம் இல்லை. சில ஆலயங்களிலே நீங்க ஒதுக்கப்படுகிறீங்க, உங்க ஜெபம் தடுக்கப்படுகிறது. உங்களை ஜெபிக்க விடாமல், ஆமென் ஸ்தோத்திரம், உங்களை ஜெபித்து உதவ வேண்டியவர்கள், தாங்க வேண்டியவர்கள், ஊக்குவிக்க வேண்டியவர்கள், உற்சாகப்படுத்த வேண்டியவர்கள், ஆமென், உங்களுக்காக உதவி செய்ய வேண்டியவர்களே, போதும் அம்மா, நீ குடிச்சது போதும், நீ வெறித்தது போதும், ஆமென், நீ இந்த நாளிலாகிலும் ஒரு சமாதானமாய் வந்திருக்க கூடாதா என்று உங்கள் துக்கத்தை அறியாமல், வேதனையை புரிந்து கொள்ளாமல் உங்களை இன்சல்ட் பண்ணுகிறாங்களா? கவலைப்படாதீங்க.
ஆமென். கவலைப்படாதீங்க அண்ணா, உன் இருதயத்தின் வேதனையை அறிந்தவர், உன் சஞ்சலத்தை புரிந்து கொண்டவர். ஆமென். புரியாத ஏலியின் கண்ணை அன்னாளின் கண்ணுநீர் திறந்தது. ஆமென். அன்னாளின் கண்ணுநீர் சாமுவேலை கொண்டு வந்தது. அன்னாளின் கண்ணுநீர் தேவனுடைய ஆலயத்தின் ஆமென் ஸ்தோத்திரம் விளக்கு அணைவதற்கு முன்பதாய் அன்னாளின் தலைமுறையை அதே ஆலயத்தில் படுத்து தூங்கவும் விளக்கு அணையாமல் பாதுகாக்கவும் அவன் எழுப்புதலை காணவும் உதவி செய்தது. உங்கள் ஜெபம், உங்கள் விண்ணப்பம், உங்கள் வேண்டுதல் இப்படிப்பட்ட ஒரு மறுமலர்ச்சியை செய்யவும் அவன் தடுத்தவர்களுக்கும் தடை பண்ணினவர்களுக்கும் முன்பாய் உங்களை தலைக்கல்லாய் மாற்றவும் உங்களை தலை நிமிர பண்ணவும் அவர்களுக்கு முன்பாய் உங்கள் தலைமுறையை தேவன் வளர்த்தவும் சித்தம் கொண்டிருக்கிறார். தண்ணீர்களை கடக்கும் போது கூட இருக்கிறவர். அவன் இருதயத்தை ஊற்றின அன்னாளின் தண்ணீரை கணக்கில் வைத்தவர். அவன் கண்ணீரை கணக்கில் வைத்து அதை அளந்து அன்னாளுக்கு பதில் கொடுத்தவர். பெனின்னாள் பேசின வார்த்தையை கடக்க பண்ணினவர், நிந்தையை கடக்க பண்ணினவர், பரிகாசத்தை கடக்க பண்ணினவர், தலையின் மேல் ஏறி போக பண்ணினதை கடக்க பண்ணினவர். இந்த நாளிலே அவ்விதமாய் அவர் கடக்க பண்ணுகிற தேவன். இருக்கிற இடத்திலே அப்படி நேர் முழங்கால் படியிட்டு ஒருமித்து ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தேவனே, தந்த நல்ல வார்த்தை வசனங்களுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தையாகிய தேவன் வார்த்தையை அனுப்பி எங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிற நல்ல தயவுக்கு இடைப்பட்ட நல்ல கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நிலையில் வந்த எங்களை மனுஷர்கள் மேல ஆண்டவரே எங்களை கடக்க பண்ணும் தேவன், சூதும் எரிச்சல் உள்ளவர்கள் மத்தியில் ஆண்டவரை கூலி வாங்கி கொண்டு சபிக்க வந்தவர்கள் மத்தியில் ஆண்டவர் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று அறிந்தபோது அவர்களை ஆராதிக்க விடாமல் தடை பண்ணினவர்கள் மத்தியில் ஆண்டவரை ஜெபிக்க வந்தபோது இருதயத்தின் பாரத்தை அறியாமல் அவளை சோர்ந்து தளர்ந்து போகத்தக்கதாய் ஆமென் பேசி செயல்பட்ட தேவ மனிதரின் நடுவில் ஆண்டவரே கடக்க பண்ணின தேவன் இவ்வண்ணமாய் ஒவ்வொரு மேலும் உம்முடைய கிருபையை விளங்க பண்ணுவீராக. உங்க நாம மாத்திரம் உயரட்டும், தடைக்கற்கள் மாறட்டும், இயேசு கிறிஸ்துவின் நாமம் உயரட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless.